இது வந்து அரசியல் ரீதியாக பாஜகவுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து சந்தேகம் இல்லை. ஆனால் இதை வந்து பாஜக வந்து முன்னிறுத்தி செஞ்சாங்கன்னு சொல்லி இல்லை, இது வந்து இங்கே நடந்துக்கிட்டு இருந்த ஒரு வழக்கு. ஆனால் முன்னிறுத்தி அவங்க செய்கிறதுன்னு சொல்லி பார்த்தா இவர் விஷயத்தில், செந்தில் விஷயத்தில் வந்து அவங்க வந்து இடியை வச்சு பதினோரு மணி நேரம் ரெய்டு பண்ணாங்களே, அது வந்து அவங்க முன்னிறுத்தி செஞ்சது, சந்தேகமே இல்லாமல். இங்கே மட்டும் இல்லை, எல்லா மாநிலங்கள்லையும் அது மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. பிஜேபியுடைய கேம் பிளான் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மறுபடியும் அதை சொல்றதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், இந்த வழக்கில் bjp கேம் பிளான் பண்ணி எதையோ பண்ணாங்க அப்படின்னு நினைக்கிறதுக்கான இது காரணங்கள் எதுவும் கிடையாது. ஆனால் அவங்களுடைய கேம் பிளான் என்னன்னு சொல்லி பார்த்தா, ஒவ்வொருத்தராக வந்து டிஎம்கேல உள்ளவங்கள டிஸ்கிரெடிட் பண்ணணும் எலெக்ஷனுக்கு முன்னாடி, அது இவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். எலெக்ஷனுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக ஏடிஎம்கேல உள்ளவங்கள டிஸ்கிரெடிட் பண்ணணும், பண்ணிட்டு தமிழ்நாட்டிலேயே வந்து தூய்மையாக இருக்கிறது நாங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்லி ஒரு பெரிய கட்சியாக உருவெடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேம் பிளான். இந்த வழக்கை பொறுத்த மட்டும் கீழமை நீதிமன்றத்துடைய ஒரு முக்கியமான காரணத்தை வந்து இவர் நிராகரிச்சிருக்காரு. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கீழமை நீதிமன்றத்தில் எங்களை வந்து disproportionate to the known source of income சொல்றீங்க, அதிகார வரம்பினால் சம்பாதிச்ச மாதிரி குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் எதெல்லாம் அப்படி சொல்றாங்களோ அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து காட்டி கணக்கு காட்டியிருக்கோம், வருமான வரியும் கட்டியிருக்கோம்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. ஆனால் இந்த வாதத்தை வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்க கீழமை நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் அதை ஏற்றுக்கல. ஏற்றுக்கிடாததுக்கு காரணம் கோட் பண்ணுறது என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து திரு ஜெயச்சந்திரன் வந்து ஜெயலலிதா கேஸில் சுப்ரீம் கோர்ட் அது மாதிரி சொன்னாங்க. அதாவது நீங்கள் வந்து வருமான வரிகிட்ட வந்து நீங்கள் வந்து வருமான வரி கட்டிட்டீங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலேயே உங்களுக்கு வந்த வருமானமெல்லாம் வந்து நேர்மையான வருமானம்னு சொல்லி இது பண்ண முடியாது, நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதுக்கான காரண காரியங்கள்லாம் சொன்னாங்க. இதில் வந்து திரு இளங்கோ சொல்லியிருக்காரு, ரெண்டு காரணங்கள் சொல்லியிருக்காரு. ஒன்று வந்து திரு ஜெயச்சந்திரன் வந்து சட்டமன்ற செயலாளராக இருந்தார் அதிமுக காலத்தில். அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து he should have recused himself from this case. அவர் வந்து ஆனால் நாங்கள் கேட்டபோது அவர் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா கூட நான் ரெக்யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு வெளி ரொம்ப உறுதியாக சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இன்னொன்று சொல்றாரு, இவர் அப்பழுக்கற்றவர், இவர் மேல் நாங்கள் எந்த விதமான குற்றம் குறைபாடும் காணவில்லை, அவருடைய நேர்மையை நாங்கள் சந்தேகிக்கலை அப்படின்னு திரு இளங்கோ சொல்லியிருக்காரு. அப்போ இந்த ரெக்யூஸ் பண்ணணுங்கிற ஒரு மரபு சார்ந்த ஒரு பாயிண்ட் வந்து ஒருவேளை அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லலாம். அதை தவிர என்ஆர் இளங்கோன்னு சொல்லியிருக்காரு, இவருடைய பொன்முடி அவருடைய மனைவிக்கே வந்து ஐந்து கோடி ரூபாய் வருமானம் வர்ற அளவுக்கு அவங்க பல பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதையும் தவிர அவங்களுக்கு பிதிர்ராஜ்யம் அந்த சொத்து நூறு ஏக்கர் நிலத்திலிருந்து இது வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நூறு ஏக்கர் நிலத்து வருமானத்தை வந்து இவர் ஏற்றுக்கல. ஜட்ஜி வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து நூறு ஏக்கர்ல இந்த அளவுக்கு பயிரிட்டதுனால இந்த அளவுக்கு வருமானம் வந்திருக்குன்னு சொல்லி ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இதுல கவனிக்க வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, இப்போ எந்த மாதிரி இவர் வந்து அந்த இதுக்கு வந்திருப்பாரு, முடிவுக்கு வந்திருப்பாருன்னா, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல வந்து கேட்டிருப்பாரு, இந்த மாதிரியான விளைபொருட்களுடைய நார்மல் ப்ரைஸ் என்னன்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதை வச்சு அவர் வந்து அந்த முடிவுக்கு வந்திருக்கலாம். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஹைப்ரிட் இது ஒன்று பண்ணாங்க, முருங்கைக்காய் பண்ணாங்க. அந்த முருங்கை ரொம்ப தடியாக இருக்கும், அந்த உள்ளே இருக்க விதை முதற்கொண்டு ரொம்ப தடியாக இருக்கும். ஆனால் வாயில போட்டோன்னே கரைஞ்சிரும், முத்துனதாக இருக்காது. அந்த மாதிரி இதை போட்டு ஒரு ஏக்கருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் எங்கள் ஊர் பக்கத்தில் லாபம் பார்த்துருக்காங்க. அப்படிப்பட்ட அபரிதமான லாபம் வர்ற மாதிரி இவங்க பயிரிட்டார்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் சொல்ல வேண்டிய பாயிண்ட். இப்போ பொதுவாக வந்து பொதுமக்கள் மத்தியில் வந்து அரசியல்வாதிகள்னாலே அவ்வளோ நல்ல அபிப்பிராயம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வரும்போது பொதுவாக எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, தப்பு செஞ்சவங்க எல்லாருமே இது மாதிரி வந்து தண்டிக்கப்பட்டால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இந்த வழக்குடைய நுட்பம் என்ன அப்படிங்கிறதையோ, இந்த பொதுவாக இன்னைக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு அப்ரோச்சோட ஒன்றிய அரசு இருக்கு அப்படிங்கிறதையோ பற்றி யோசிக்கிறதுக்கு வந்து மக்கள் வந்து தயாராக இல்லை. இதில் வந்து bjp யில் சேர்ந்துட்டா அல்லது bjp க்கு ஆதரவு கொடுத்துட்டா மனித புனிதர்களாகி விடுவார்கள். bjp அவங்க மேலே கேஸ் போட்டிருப்பாங்க, பயங்கரமான கேஸ் போட்டிருப்பாங்க, அடுத்தவர்கள் மனித புனிதர்களாகி விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு டெண்டன்சி இருக்கு. வரலாறு காணாத விதத்தில் நூற்றி நாற்பத்தி மூணு எம்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இவைகளுக்கும் இந்த வழக்குக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் ஆபத்து என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு போக்கு நடக்கும் பொழுது இந்த வழக்கு மட்டும் இன் ஐசோலேஷன் பார்க்க வேண்டாம். இந்த வழக்கை பொறுத்த மட்டும் குற்றம் புரிந்திருந்தால் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிறதோடு நம்ம வந்து முடிவெடுக்கலாம். ஆனால் அதே சமயம் எந்த சூழ்நிலையில் நாடு இருக்கிறது, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாளர்களாக மாறிவிட்டால் எத்தகைய கடுமையான குற்றம் புரிந்தவர்களாக அதற்கு முன்பு கருதப்பட்டவர்களும் அவர்கள் மேல் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது அப்படின்னா எப்படிப்பட்ட சூழ்நிலையை வந்து இந்த நாடு வந்து உருவாக்கிட்டு இருக்கு, இந்த நாடு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். இது வந்து ரொம்ப கவலைக்குரிய விஷயம். இதை பார்க்குற இதே நேரத்தில், இந்த வழக்கு பற்றி ஒரு முடிவோ ஒரு தீர்மானமோ சொல்ற அதே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் என்ன நடக்குது, ஊழல்ங்கிறத தடுத்து நிறுத்துறதுக்கு வந்து இப்போ இதே இது நான் கேட்குறேன், ஏன் கேள்வி வந்து நீதிமன்றங்கள் கேட்க மாட்டேங்குது? அஜித் பவார் விஷயத்துல ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க? இப்போ உள்ள இவர் முதலமைச்சர் இருக்காரு மகாரா மகாராஷ்டிரத்தில், அவர் மேலேயே ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க? அது கேள்வி கேட்கணும். They have to be proactive. ஏன்னா they are interested in the constitutional character of this nation. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி இந்த நாடு நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல மிக முக்கிய பொறுப்பு, வழி வழிநடத்தணும்னு சொல்ற மிக முக்கிய பொறுப்பு நீதிபதிகளுக்கு இருக்கு. அதனால அவங்க இதையும் சேர்த்து கேள்வி கேட்டால் நல்லா இருக்கும் நினைக்கிறேன். இல்லை, நல்லா சார், ரொம்ப சரியா சொன்னீங்க. திரு திரு பொன்முடி அவர்களுடைய வழக்கு வந்து இவங்க bjp எந்த விதத்திலையும் சம்மந்தப்பட்டதா on the face of it அப்படி தெரியல. ஏன்னா முழுக்க முழுக்க மாநிலத்தில் வந்து மாநில காவல்துறை வந்து போட்ட வழக்கு. அந்த வழக்கில் வந்து இந்த விசாரணையில் வந்து திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் சொன்ன காரணங்கள் வந்து அவ்வளவு எளிதாக புறந்தள்ளி விடக்கூடிய காரணங்கள் கிடையாது. எதுக்காக இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னு.
இவங்களுக்குள்ள ரூட் என்ன ரெண்டு நிச்சயமா இருக்கு. இவர் ரெக்யூஸ் பண்ணியிருந்திருக்கணும், முந்தின அரசுடைய செயலாளரை பணிபுரிந்தார் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த விவசாய நிலத்தை பத்தி இவங்க சொல்றதுக்கும் ஜட்ஜி வந்து அசஸ் பண்ணதுக்கும் இவங்க வந்து காமிக்கிறதுக்கும் பெருத்த வேறுபாடு இருந்தால் அப்ப ஜட்ஜுடைய அசஸ்மெண்ட் தவறு என்று கருதப்பட்டால் இது வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து வர்ற தீர்ப்பு வேற மாதிரி இருக்கிறது இருக்கு. மற்றபடி வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டவைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது கொஞ்சம் சுலபா போச்சு. ரொம்ப பல வழக்குகள் அது மாதிரி சுலபா தான் போகுது. இந்த வழக்கு அது மாதிரி சுலபா போச்சு. And ultimately it reached one part of the logical conclusion. This is not the logical conclusion. Logical conclusion supreme கோர்ட்ல இருந்தால் வரும், கிடைக்கும். அது பொறுத்திருந்து நம்ம வந்து பார்க்கணும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த திராவிடத்தை ஒழிக்கணும்னு சொல்லி பேசினாங்க, திரும்ப திரும்ப சொன்னாங்க. அதுக்கு காரணம் சொன்ன சொன்னது என்னன்னா, திராவிடத்தினால எந்த வளர்ச்சியும் இல்லைன்னு. அதுக்கு எல்லாம் வந்து பதில்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு தடவை வந்து கவர்னர் வந்து சொன்னாரு, தமிழ்நாட்டுடைய கல்வி நிலையங்கள் எதுவுமே முதல் நூறு இடத்துக்குள்ள இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். இது ஒரு பச்சை பொய். மறுநாளே பொன்முடி வந்து சொன்னாரு, இல்லை உங்களுக்கு வந்து லயோலா காலேஜும் பிரசிடென்சி காலேஜும் தெரியலையா, தேர்ட் பிளேஸ்லயும் ஃபிஃப்த் பிளேஸ்லயும் இருக்கு. அடுத்து வந்து ஐஐடி சென்னை வந்து எத்தனை வருஷமா முதல் இடத்துல இருக்கு. மேலாண்மை கல்லூரிகள் எத்தனை கல்லூரிகள், அரசு கல்லூரிகளும் தனியார் கல்லூரிகளும் வந்து முதல் நூறு இடங்கள்ல, தமிழ்நாட்டை சேர்ந்த கல்லூரிகள் முதல் நூறு இடங்கள் இருக்கு அப்படின்னா ரொம்ப விருட்டு பதில் சொன்ன உடனே என்னாச்சு, கவர்னர் வந்து பேசாம போய், அவங்க இது ஒரு பழக்கமா வச்சிருக்காங்க. கவர்னர் மூலமாக இருக்கட்டும், bjp ஆட்களாகவே இருக்கட்டும், ஒரு அப்பட்டமான ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. அது உண்மைக்கு புறம்பானதுன்னு சொல்லி சொல்லி நிரூபிக்கப்பட்டு விட்டால், ஆதாரத்துடன் உண்மைக்கு புறம்பானு சொன்னா அதுக்கப்புறம் அவங்க காணாம போயிடுவாங்க. இப்படிப்பட்ட பொய் பிரச்சாரங்கள் நடத்துறதுல வந்து அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஜனநாயகத்துக்கு வந்து வீக்கான பல பலவீனப்படுத்துற ஒரு விஷயம். இப்ப பொன்முடியை பத்தி இவர் வந்து இது மாதிரி வந்து கவர்னருக்கு எதிராக ரொம்ப வலுத்து சொன்னதுனால இந்த கேஸை வந்து விரைந்து நடக்கிறதுக்கு வந்து அவங்க ஏதாவது அழுத்தம் கொடுத்தாங்களான்னு சொல்லி மக்கள் மனசுல வந்து ஒரு சந்தேகம் வரும். அது ஒரு அடிப்படையற்ற சந்தேகம் நான் நினைக்கிறேன். ஆனா இவர் வந்து பிடிஆர் வந்து பேசின உடனே கவர்னருடைய எக்ஸ்பெண்டிச்சர் வந்து கொஸ்டின் பண்ணாரு. அது பல பேர் அதை சரியா கவனிச்சிருக்க மாட்டாங்க.
ஆமா
அதை கொஸ்டின் பண்ணதுக்கு அடுத்த நாள் அவருடைய தொலைபேசி உரையாடல் வந்து வெளியில வந்துச்சு. ஒட்டு கேட்கப்பட்ட உரையாடல் வந்து வெளியில வந்துச்சு. நான் அரசாங்கத்தில் இருக்கிறேன், இந்த ஒட்டு இந்த உரையாடல் ஒட்டு கேட்கறதுக்கு பெரிய நடைமுறை இருக்கு. இத்தனை இந்த இந்த ரேங்க் உள்ள ஒரு அதிகாரி வந்து பிஎன்டிட்ட வந்து ரிக்வஸ்ட் பண்ணணும்லாம் இருக்கு.
ஆமா
இது எப்படி வந்தது அது யாருக்குமே தெரியாது. அப்போ தங்களை எதிர்த்து பேசுபவர்கள் யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு வழியை பின்பற்றி அவர்களை, அல்லது தங்களுக்கு மிக பெரும பெரும் எதிரிகளாக இதுல கட்சி அரசியல், தேர்தல் அரசியல்ல உதாரணம் செந்தில் பாலாஜி வந்து இதுல கோயம்புத்தூர்ல வந்து இவங்களுக்கு மிகப்பெரிய வலுவான ஒரு அரசியல் எதிரியாக இருந்தார். அப்படி இவங்களையெல்லாம் மட்டுமே குறி வைக்கிறாங்களோ இவங்க அப்படிங்கிற சந்தேகம் வந்து நிச்சயமா வரத்தான் செய்யும்.
ஜஸ்டிஸ்ங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து நீதி கிடைக்க வேண்டும். யார் தவறு செய்தாலும் அவர்களுக்கு எதிராக நீதிமன்றம் தன்னுடைய குரலை எழுப்ப வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எல்லோருடைய விருப்பமாகவும் இருக்கும். நாட்டில் வந்து ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் என்றால் there should be no cherry picking in such matters.
ம்.
இருக்கவே கூடாது. எல்லாருமே சரியாக தான் பார்க்கணும். இது அதிகாரத்தில் உள்ளவங்க வந்து சில பேரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா அந்நேரம் நிச்சயமா நீதிமன்றங்களுக்கு இந்த கடமை இருக்கிறது. இவ்வளவு பெரிய கேஸ்ன்னு சொன்னீங்களே, அந்த கேஸ் என்னாச்சுன்னு சொல்லி இடியையோ சிபிஐயோ கேட்க வேண்டிய கடமையும் நீதிமன்றங்களுக்கு இருக்கு. அப்படி கேள்விகள் கேட்கப்படும் பொழுதுதான் இங்கு நியாயங்கள் பிறக்கும். அப்படி இல்லைன்னா சில பேருக்கு நியாயங்கள் கிடைக்கும்.
ஆமா.
ஜஸ்டிஸ் என்பது it should be for all. அப்படி இல்லாம சில பேருக்கு மட்டும் கிடைப்பதற்கு பெயர் நீதி இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. அது நாட்டுக்கு நீதி இல்லை.
ஆ.
என்ன?
ஆ, ஆமாமா.
ஆமாம், அது மிக முக்கியமான ஒரு விஷயம். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் முற- மு- முதல்வர் எடுக்கின்ற நிலை அஹ், கட்சியின் எதிர்காலத்தை பற்றிய அஹ், ஒரு தீர்மானிக்கும் ஒரு பொருளாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அஹ், பொன்முடி சிக்கல் நெருக்கடி கட்சிக்கா ஆட்சிக்கா என்று தலைப்பிட்டார்கள். அஹ், இரண்டுக்குமே அஹ், இது நெருக்கடி தான். ஆனால் நெருக்கடி என்பது நிரந்தர நெருக்கடியாக எந்த நெருக்கடியுமே அரசியலில் இருப்பது கிடையாது. எப்படி அரசியலை நடத்துகிறார்கள் என்பதை பொறுத்து சவால் என்பதை வெற்றிக்கான படிக்கட்டாகவும் மாற்ற முடியும். அப்படி மாற்றுவார் முதல்வர் என்று நாம் நம்புவோம்.